அப்ப ராணுவத்துக்கு ஆளை செலக்ட் பண்றது யாரு? எப்படி செலக்ட் பண்றாரு? ஒன்று, அவன் பராக்கிரமசாலியா இருக்கணும், எல்லாத்தையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கணும். ரெண்டாவது, அவன் எப்படி இருக்கணும்? பலசாலியா இருக்கணும். இப்படிப்பட்டவங்க தான் சவுலின் ராணுவத்தில் இருக்கிறாங்க. அப்ப கேட்கலாம், அப்ப ஏன் கோலியாத்தை பார்த்ததை ஓடினாங்க? ஏன் கோலியாத்தை பார்த்ததை ஓடினாங்கன்னு அவங்க கையில என்ன இல்லை? பட்டயம் கிடையாது. அது பெலிஸ்தருடைய தந்திரம். பட்டையெல்லாம் ஆக்கிரணும். என் வாழ்க்கையில ஜெபம் இருக்கக்கூடாது, விசுவாசம் இருக்கக்கூடாது. ஆனா பயங்கர பராக்கிரமசாலியா இருப்போம். நாங்களும் 25 வருஷம் கிறிஸ்தவர்கள், பயங்கர பராக்கிரமசாலி. நாங்களும் 4 தலைமுறைக்கு நாங்களும் வந்து நின்னா தெரியும்ல, தெரியும். அதனாலதான் ஆண்டவர் இன்னும் வராமலே இருக்கிறார். அப்படி கேட்க தோணும் சில நேரத்துல. பராக்கிரமசாலியாவது பலசாலி, ஆனா கையில என்ன கிடையாது? ஒரு வசனம் தெரியாது. ஆனா கிளம்பி வந்துடுது சர்ச்சுக்கு. ஆண்டவர் என்ன சொன்னார்? ஆண்டவர் ஏதாவது சொல்லியிருப்பார். ஒரு பட்டயம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இப்படி அப்ப சவுல் இந்த ஈசாயின் குமாரர்ல தெரிந்தெடுக்கும் போது தாவீதை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அந்த தேசத்து ராஜாவால ரிஜெக்ட் பண்ணப்பட்டவன் தான் யாரு தெரியுமா? தாவீது. ஒரு தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவனுடைய முதல் அடையாளம் என்ன தெரியுமா? அவன் சிலரால ஆகாதவன் என்று தள்ளப்படுவான். ஆகாதவன் என்று தள்ளிடாமல் ஆண்டவரே என்னை நினைவு கூர்ந்தீராக. குளோரி ஆண்டவரே, ஆமென். ஆலோசனை தந்து நடத்தினீரே, நீர் மாத்திரம் போதும் என் இயேசு.